அறுபத்தி எட்டாவது சங்கீதம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஒன்பது.
தேவனே, சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணினீர்.
சம்பூரண மழையை பெய்ய பண்ணினீர், இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர்.
இளைத்து போன உமது சுதந்திரத்தை திடப்படுத்தினீர்.
கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வார்த்தை ஒவ்வொருவரிடத்திலும் நான் அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். டெய்லி இந்த வார்த்தையை நீங்க காலைல எழும்புனதும் படிக்கணும். கர்த்தர் எனக்கு தந்த வார்த்தை அப்படி சொல்லி தான் படிக்கணும். என் குடும்பத்துக்கு தந்த வார்த்தை. காரணம், நாம் எந்த மட்டும் இளைத்திருக்கிறோம் என்பது நமக்கு தெரியும். ஆமென். கொஞ்சம் தெரிந்தவர்களிடத்திலே சொல்லுவோம், அறிமுகமானவர்களிடத்திலே சொல்லுவோம், ஜெபிக்கிறவர்களிடத்திலே சொல்லுவோம், போதகர்களிடத்திலும் சொல்லுவோம். எல்லாம் சொல்ல மாட்டோம், கொஞ்சம் சொல்லுவோம். எல்லாவற்றையும் அவரிடத்தில் மாத்திரமே சொல்ல சொல்லுவோம். அவரிடத்தில் மாத்திரமே எல்லாத்தையும் சொல்லணும். ஆமென். கர்த்தருக்கு மகிமை. கொஞ்சம் மானிட்டர் அட்ஜஸ்ட் பண்ணி. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. இளைத்து போன சுதந்திரத்தை அவர் என்ன செய்கிறாராம்? திடப்படுத்துகிறார். திடப்படுத்தும்படி அவர் சம்பூரண மழையை பெய்ய பண்ணுகிறார். அப்படி என்றால் தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். எனவே ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை நீங்க வீட்டில் எழுதி வைங்க. ஆமென், ஆமென். அதை எழுதி வேணாம், எங்கேயாவது ஒட்டி வைங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த வார்த்தையை படிக்கணும். அந்த வார்த்தையை காணாமலே படிச்சிடணும். ஜெபிக்கும் போது இந்த வார்த்தை, ஆண்டவரே இளைத்து போன சுதந்திரத்தை திடப்படுத்த சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணுவேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இப்படி செய்யுங்கப்பா, என் குடும்பத்தில் இப்படி செய்யுங்கப்பான்னு சொல்லி நீங்க உங்க தனி ஜெபத்தில் இந்த வார்த்தையை பிடிச்சு கதறணும். தாவீது அப்படிதான் ஜெபிக்கிறார். நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும், நினைத்தருளும், நினைத்தருளும் என்று. ஆமென். நாம் அப்படி இதை சுதந்திரிக்கணும். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், இந்த சத்தத்தை யார் யார் எங்கிருந்து கேட்கிறீங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த வார்த்தை உங்கள் காதுகளில் தேவன் கேட்க பண்ணினது உண்டானால், ஆமென், தேவன் ஒரு நோக்கம் இல்லாமல் இந்த சத்தத்தை கேட்க பண்ணவில்லை. இந்த வார்த்தையை குடும்பமாய் சுதந்திரிக்கணும், நாம சபையாய் சுதந்திரிக்கணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வேளையிலே ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, நீ அவருடைய சுதந்திரம் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. சுதந்திரமாகிய ஜனத்தை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ ஒருவேளை இளைத்து போயிருக்கலாம், தேவன் சம்பூரண மழையை பெய்ய பண்ணி இளைத்து போன தமது சுதந்திரத்தை திடப்படுத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? ஹல்லேலூயா, ஆமென். நூறாவது சங்கீதம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். நூறாவது சங்கீதம் மூன்றாவது வசனம்.
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள்,
கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம்.
நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாயிருக்கிறோம்.
நல்ல கவனிக்கணும். சம்பூர்ண மழை என் வாழ்க்கையிலே தேவன் பெய்ய பண்ணணும். இந்த ஆண்டுல பெய்ய பண்ணணும். எங்க குடும்பத்தின் ஆவிக்குரிய நிலையும் பூமிக்குரிய நிலையிலும் அந்த ஒரு நிறைவு, அந்த ஒரு திருப்தி உண்டாக வேண்டும். சம்பூர்ண மழை என்பது போதுமான அளவு, தேவையான அளவுக்கு. அவ்வளவு. இதுக்கு மேல இன்னும் அப்படி இல்லை, போதும். அவ்வளவு திருப்தி, நிறைவு தேவன் கொடுப்பது எல்லாமே அப்படிதான். இது என் வாழ்க்கையில, என் குடும்பத்தில் நாங்கள் சுதந்திரிக்க வேண்டும் என்று விரும்புகிற அன்பு சகோதர சகோதரி, பரிசுத்த ஆவியானவர் இந்த வருடத்தின் முதல் வேளையிலே நம்மோடு பேசுகிற வார்த்தை இதுதான். நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்க வேண்டும். நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறோம். அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், அவர் மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்க வேண்டும். அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறவர்களை கர்த்தர் திடப்படுத்த போகிறார். ஓ ரிபா கமா துடா ஹந்தா ரகடா. அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் இருக்கிறவர்களை கர்த்தர் திடப்படுத்தும்படிக்கு அவர்கள் மேல் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ண போகிறார். ஆமென். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம். நேரம் அதிகம் போய்விட்டது. ஆமென். கர்த்தருக்கு மகிமை. ஒரு பத்து நிமிடம் கூட எடுத்துக்கொள்ளுகிறேன், பொறுத்துக் கொள்ளுங்கள். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டு முதல் வாசியுங்கள்.
நான் என் ஆடுகளை இனி சூறையாகாதபடிக்கு
நான் என் ஆடுகளை இனி சூறையாகாதபடிக்கு ரட்சித்து ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன்.
ரட்சித்து ஆடுகளுக்கும் அவர்களை மேய்க்கும்படி என் தாசனாகிய தாவீது என்னும்
அவர்களை மேய்க்கும்படிக்கு என் தாசனாகிய தாவீது என்னும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம் இது.
ஒரே மேய்ப்பனை
அவர்களை மேய்க்கும்படிக்கு என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பனை நான் அவர்கள் மேல் ஏற்படுத்தி விசாரிப்பாயிருக்க ஏற்படுத்துவேன்.
நான் அவர்கள் மேல் விசாரிப்பாயிருக்க ஏற்படுத்துவேன். இவர் அவர்களை மேய்த்து
விசாரிப்பாருக்க நமக்காக ஏற்படுத்தப்பட்ட பிரதான மேய்ப்பர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே தான் பேதுரு இப்படி எழுதுகிறார், அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். விசாரிப்பா இருக்க, ஆமென். இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாயிருப்பார்.
இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாயிருப்பார்.
சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்த வார்த்தை,
கர்த்தராகிய நான் அவர்களுக்கு தேவனாக இருப்பேன்.
நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன்.
என் தாசனாகிய தாவீது அவர்கள் நடுவில் அதிபதியாயிருப்பார். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன்.
இதை சொன்னேன். அடுத்த வார்த்தை, நான் அவர்களுடைய சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன்.
நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள்.
அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள்.
நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன்.
ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
ஆசீர்வாதமான வலது கரத்தை உயர்த்தி சத்தம் ஆமென் சொல்லுங்க. ஏற்ற காலத்துல ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி அவர் என்ன செய்கிறார்? நான் அவர்களை மேய்ப்பேன்.
மேய்த்து. அப்ப மேய்ச்சலில் பங்கெடுக்கிற ஆடுகள் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும். சரியானதை உட்கொள்ள உட்கொள்ள அவர் நமக்காய் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். சரியானதை உட்கொள்ள அவர் தருகிற, எப்பொழுதுமே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்மோடு பேசுகிற வார்த்தைகளை பைபிள் அண்டர்லைன் பண்ணுவோம், அது தவறு அல்ல, அப்படி செய்வது தவறு கிடையாது. ஆனால் பைபிளை எடுக்கும்போது அந்த அண்டர்லைன் பண்ண வசனத்தை மட்டும் வாசிக்க கூடாது. இன்று அதோடு அந்த வார்த்தையை கொண்டு பேசினார், நாளை அதற்கு மேலுள்ள வசனத்தை கொண்டு பேசுவது அவருடைய சித்தமாக இருக்கும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் இதில் உள்ள ஒரு உறுப்பு கூட நிறைவேறாமல் போவது இல்லை என்று என் ஆண்டவர் சொன்னார். ஆமென் சொல்லுங்க. அவருடைய ஏற்ற நம்ம என்ன இந்த லைனை மட்டும் ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுவோம், ஏற்ற ஆசீர்வாதமான மழை பெய்யும். யாருக்கு பெய்யும்? அவருடைய மேய்ச்சலில் பங்கெடுக்கிற ஆடுகளுக்கு பெய்யும். ஆமென். அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளா இருக்கணும். பைபிள் படிங்க, நீங்க முதல்ல படிங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்க படிக்கிறாங்களா பாருங்க. பிள்ளைங்க இருந்தா படிக்க வைங்க. ஒரு நாலு அதிகாரமாவது மினிமம் படிங்க. ஆமென். பரிசுத்த ஆவியானவர், நான் தான் சொன்னேன் அல்லவா, நான் நேற்று பேச நினைத்த செய்தி வேற. நீ கால் எழும்பி ஜெபத்தில் இருந்ததும் ஆவியானவர் இதை சொல்லு, ஜனங்களுக்கு சொல்லு. நலிந்து அநேகர் இருக்கிறார்கள், தொய்ந்து அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் திடனட்டு போக காரணம் அவர்களே என்பதை அவர்களுக்கு சொல்லு. நீ சொல்லு, நான் அவர்கள் மேய்ப்பனாய் இருக்கிறேன், அவர்களை நான் மேய்ப்பேன், நான் அவர்களோடு இடைப்படுவேன், வேண்டிய சத்தியத்தை அவர்களுக்கு நல்ல மேய்ச்சலாய் கொடுப்பேன், அவர்களிடத்தில் சொல்லு என்று பரிசுத்த ஆவியானவர் காலையிலே அதிகமாக இடைப்பட்டார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், திடனட்டு போன உங்கள் வாழ்க்கை, ஆவிக்குரிய அனுபவம், குடும்ப சூழ்நிலை எல்லாவற்றையும் திடப்படுத்த அவர் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ண போதுமானவராய் இருக்கிறார். அவர் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளாய் இருங்கள். எல்லாரும் சொல்றதை நம்புறோம், ஆண்டவர் சொல்றதை நம்ப மாட்டேங்கிறோம். செய்தி பார்க்கிறோம், எதுக்கு? அதுல சொல்றதை கேட்டு நாம அதுதான் டிஸ்கஸ் பண்ணுவோம். நமக்கே தெரியும், இன்று வர செய்தி நியூஸ் சேனல்ல வரக்கூடிய செய்திகள் எல்லாமே எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நீங்க ஒரு நாலு ஒரே நியூஸை நாலு சேனல்ல சொல்லுவாங்க, அல்லது ஒரே நியூஸை ஒரு நாலு பேப்பர்ல வரும். அந்த நாலு எடிஷன் பேப்பரையும் எடுத்து வச்சு பாருங்க, தெரியும் அந்த செய்தியில எவ்வளவு உண்மை இருக்குன்னு தெரியும். ஆனா அதெல்லாம் நம்புவோம். மீண்டும் பரவல்னா எப்பா அவ்வளவுதான். இன்று மழை வரும், உடனே துணியெல்லாம் எடுத்து உள்ள போடு. ஆண்டவர் சொல்ல, நான் ஏற்ற காலத்தில் மழை பெய்ய பண்ணுவேன். நீங்க எங்க ஆண்டவரை பெய்ய பண்ணுவீங்க? எங்க வானிலை ஆராய்ச்சியாளர் சொல்லிட்டாரு. ஆனா நமக்கு தெரியும், நம்ம ஊர்ல அப்படி சொன்ன அன்னைக்கு ஒண்ணும் மழை.
நீ அவருடைய மேய்ச்சலின் ஆடாயிரு, அவரால் கொடுக்கப்பட்டதை வாங்கு. ஆண்டவர் சொல்றார், ஏற்ற காலத்துல நான் மழையை பெய்ய பண்ணுவேன். என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், தினமும் புசிச்சுட்டே இருங்க. இதுதாங்க அவர் கொடுக்கிற மேய்ச்சல். சாப்பிட்டுட்டே இருங்க, புசிச்சுட்டே இருங்க. ஆமே, நல்லா கவனிங்க. ஆமென். ஒரு நாளை அவர் குறித்து வைத்திருக்கிறார். ஒரு நாள் உண்டு, அது பகலும் அல்ல இரவும் அல்ல. ஆனா எனக்கு தெரியும், சாயங்காலத்துல வெளிச்சம் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும். சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவர் மேய்ச்சலின் ஆடாய் இருக்க வேண்டும். ரெண்டாவது என்ன செய்ய வேண்டும்? சகரியா பத்தாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனம், தெரிந்த வசனம் தான், இருந்தாலும் அதை ஒரு விசை வாசியுங்கள். பத்து ஒன்று. சகரியா பத்து ஒன்று.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள்.
பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவர்கிட்ட தான் இதை கேட்கணும். எனக்கு வேண்டியது நீங்க தாங்கன்னு கர்த்தரிடத்துல கேளுங்க. கர்த்தரிடத்துல கேட்டதை மற்றவரிடத்தில் கேளாதிருங்கள். இதுதான் அவருடைய மேய்ச்சலின் ஆடுடைய குவாலிட்டி. வேற மேய்ப்பர்கள் வேற மந்தையை மேய்ச்சிட்டே போவாங்க. உடனே கொஞ்சம் அப்படி இல்லை. ஆண்டவர் ஆண்டவர் நீங்க என்ன உங்களிடத்துல திருப்பி இருக்கிறீங்க, நீங்க சிலரை ஏற்படுத்தி இருக்கிறீங்க ஆண்டவரே, நீங்க நடத்துறீங்க ஆண்டவரே, என்னை அங்கிருந்து இங்க கொண்டு வந்தது நீங்க தான் ஆண்டவரே, நீங்க வேண்டிய மேய்ச்சலை தருவீங்க ஆண்டவரே, அதை நான் புசிக்கணும்ப்பா, அதை நான் உட்கொள்ளணும் ஆண்டவரே, எனக்கு வேண்டியதை இந்த பின்மாறி மழையை நான் உங்ககிட்ட தான் ஆண்டவரை கேட்பேன், நீங்கள் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்த வார்த்தை, அப்பொழுது அவர் மின்னல்களை உண்டாக்குவாராம்.
அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி
அவர் உடனே மழையை தருவார்னு சொல்லவில்லை, மாறாக என்ன உண்டாக்குறாராம்? மின்னல்கள். நான் இதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், நீங்க கேட்கும் போது அதற்கான சாத்தியம் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் யாரிடத்தில் கேட்கிறீர்கள் தெரியுமா? இல்லாதவைகளை இருக்கிறதை போல வரவழைக்கிறவரிடத்தில் கேட்கிறீர்கள். நான் கேட்கும் போது, எலியா ஜெபிக்கும் போது மழைக்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் அவன் பர்வதத்தின் உச்சியில ஏறி தன் தலை முழங்காலில் படுமட்டும் தாழ்த்தி கர்த்தரை நோக்கி ஜெபித்த போது அவன் எழுந்து சொல்லுகிறான், இதோ பெருமழையின் இரைச்சலை நான் கேட்கிறேன். ஆமென். வேண்டிக் கொள்ளுங்கள், ஜெபத்தை நிறுத்தாதிருங்கள். இவ்வளவு நாள் ஜெபித்தாச்சு, கிடைக்கல, இனி பார்ப்போம்ல. ஜெபத்தை நிறுத்தாதிருங்கள். அவர் அவருக்கு பயிருண்டாக அவர் மழையை பெய்ய பண்ணுவார். அவர் அவருக்கு பொதுவாக சபையில பேசுவார், ஆனால் யார் யாருக்கு என்ன வேண்டும் என்பது அவருக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெசேஜ் ஆண்டவர் தர மாட்டார், ஒரே மெசேஜ் தான் தருவார். ஆனால் அவர் அவருக்கு பயிருண்டாக, அவர் அவருக்கு யார் யாரை என்ன என்ன கொடுத்து திடப்படுத்த முடியும் அவருக்கு தெரியும். யார் யாருக்கு என்ன சொல்லி திடப்படுத்த முடியும் அவருக்கு தெரியும். அவர் அவருக்கு பயிர் உண்டாக மழையை பெய்ய பண்ணுவார். கேட்பது ஒன்றுதான், கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களை திடப்படுத்த மனிதர்களிடத்தில் கேட்க வேண்டாம், மற்றவர்களிடத்தில் கேட்க வேண்டாம், கர்த்தரிடத்தில். காரணம், நான் அவருடைய மேய்ச்சலின் ஆடு.
எனக்கு ஒரு மேய்ப்பர் இருக்கிறார். ஜீவனை தந்து என்னை மீட்டு தன்னுடைய மந்தையிலே சேர்த்த எனக்கு ஒரு பிரதான மேய்ப்பர் உண்டு என்று சொல்லுகிறவர்கள் கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். மூன்றாவது ஒரு காரியம், யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம். யாக்கோபு நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள்.
ஆ. ம். ம்.
இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறியும்
இதோ பயிரிடுகிறவன் பூமி நற்பலனை அடைய வேண்டும் என்று, பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியையும் பின்மாரியையும் வருமளவும் நீடிய பொறுமையோட.
முன்மாறியும் பின்மாறியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான்.
நான் அதை இப்படி சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் ஏற்ற காலம் என்று சொன்னாரே, அந்த நாளுக்காய் காத்திருங்கள். காத்திருங்கள் என்று சொல்லுகிற வார்த்தையின் அர்த்தம், ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், காத்திருங்கள். ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், அவசரப்படுகிறவர்களுக்கு அவர் சீக்கிரமாகவும் காத்திருக்கிறவர்களுக்கு தாமதமாகவும் செய்கிறவர் அல்ல. சிலர் பாருங்க அவசரப்படுவாங்க. இந்த சாட்சி கூட்டத்தில் கூட பாத்தீங்களா, சிலருக்கு ஒர்க் இருக்கும், வேலை இருக்கும். அப்போ வந்து வேலை இருக்கும், உடனே நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம்ல, அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம். ஏன்னா அவங்களுக்கு அவசரம். எங்கே பாருங்க, எந்த ஒரு இடத்துல பாருங்க, அவசரம்னா அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க எல்லாருமே. ஐயோ இவனுக்கு ரொம்ப அவசரம்பா, பரவாயில்ல அவங்க வெயிட் பண்றாங்க, அப்படியே இருக்கட்டும் இல்ல மனுஷன் செய்யறது. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. அவசரப்படுகிறவர்களுக்கு சீக்கிரமாகவும் காத்திருக்கிறவர்களுக்கு தாமதமாகவும் செய்கிறவர் அல்ல. அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதின் அதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்வார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. அவர் சகலத்தையும், எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தையை, சகலத்தையும், எவ்ரிதிங், சகலத்தையும் அதின் அதின் காலத்துல. அப்போ அந்த காலத்துக்காய் காத்திருங்கள். அந்த எப்படி காத்திருக்கணுமா? பயிரிடு, அந்த வசனத்தை வாசிங்க, ஐந்து ஏழு.
இப்படி இருக்க சகோதரரே,
ஆ, பயிரிடுகிறவன் பூமி நற்பலனை அடைய வேண்டும் என்று.
இதோ பயிரிடுகிறவன்.
அப்ப நாம பயிரிடுகிற அந்த அனுபவம், நாம சத்தியத்தை மேய்ஞ்சிட்டு இருக்கிறோம், கர்த்தரை நோக்கி ஜெபிச்சிருக்கிறோம், இனி நம்ம காத்திருக்கணும். இந்த ஆண்டவரே, நீங்க ஒரு பின்மாரியை பெய்ய பண்ணும்போது இது நடக்கும், நீங்க சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணும்போது இது நடக்கும். காத்திருங்கள், காத்திருங்கள். கர்த்தர் சம்பூர்ண மழையை பெய்ய பண்ணி இளைத்து போன உங்கள் எல்லா அனுபவத்தையும் அவர் திடப்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை உங்களுக்கு உங்கள் குடும்பங்களுக்கு சம்பூரணத்தின் ஆண்டாக மாற்றி உங்களை சாட்சியாய் நிறுத்துவாராக. விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமேன் என்று சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள், கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், தேவன் குறித்த நாளுக்காய் காத்திருங்கள். உயர்வான நேரத்தில்.
நேரத்திலும் என் தாழ்வின் பாதையிலும் நான் உம்மை மட்டும் நேசிக்க வேண்டும்.
Thank you, Jesus. கரங்கள் உயர்த்தி
ஏமாற்றும் வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் போதுமே.